ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு இயக்கப்படும் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸை பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் இயக்க வேண்டும் என்பது மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் முக்கிய கோரிக்கை. ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படும் பாதை குறித்த தகவல்களையும் ரயில் இயக்கப்படும் பாம்பன் பாலத்தின் சிறப்புகளையும் விளக்குகிறார் நமது செய்தியாளர் வனிதா பரமசிவம். இத்துடன் எட்டு மணி செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழுடன்.
ராமேஸ்வரத்தை ராமநாதபுரத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு பாம்பன் பாலத்தின் முன்னாடி தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். நான் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி பாக் நீரிணை பகுதி. இந்த பாலத்தை ஒட்டியே மற்றும் ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு, அதை நீங்க பார்க்கலாம். அந்த பாலம் பேருந்து போக்குவரத்திற்காக அமைக்கப்பட்ட பாலம். இந்த பாலத்தினுடைய சிறப்புன்னு நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் கடல் பாலம் இந்த பாலம் தான். இந்த பாலத்தின் வழியாக ராமேஸ்வரத்தில் இருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் மற்றும் சேது எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த பாலத்தினுடைய மற்றும் ஒரு சிறப்புன்னு பார்த்தோம்னா மிகச்சிறந்த கட்டுமான அமைப்போடு கட்டப்பட்ட ஒரு பாலம் இது. இந்த பாலத்தினுடைய சிறப்பம்சம்னு நம்ம பார்க்கும்போது இந்த பாலம் வந்து ஒரு தூக்கு பாலம். அதாவது இந்த கடல் பகுதி வழியாக கப்பல்கள் சென்று வருவதற்கு ஏதுவாக இந்த பாலத்தினுடைய பகுதிகள் திறந்து மூடும் வகையில அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இரு முனைகளிலுமே இதை திறந்து மூடும் பணியில ஈடுபடுவதற்காக தலா எட்டு பேர் கொண்ட குழுக்கள் ஈடுபட்டுட்டு வராங்க. அவங்க தான் இந்த பணியை செய்கின்றார்கள். அதாவது நம்ம பார்க்கும்போது இந்த கடல் பகுதியில கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பத்து கப்பல்கள் வரைக்கும் இயக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் இந்த பகுதியில் ஒரு பெரிய புயல் வந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தனுஷ்கோடி ஒரு பெரிய பேரிழப்பை இந்த புயலால சந்தித்தது. அப்போது கூட இந்த பாலத்தினுடைய பகுதிகளில் சிறு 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 கோளாறுகள், சிறு சிறு இழப்புகள் மட்டுமே ஏற்பட்டதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில சிறப்பாக இந்த பாலம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தோட மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த பாலத்தின் வழியாக அவர் வந்து அதிக முறை பயணம் செய்திருக்காரு. இந்த பாலத்தின் வழியாக சென்றுதான் வந்து அவர் வந்து நாள்தோறும் சிறு வயதில் இருக்கும்போது சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செய்து வந்திருக்காரு. அவரோட ஒரு முக்கிய கோரிக்கைன்னு நம்ம பார்க்கும்போது ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு வரக்கூடிய ரயிலான ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலை பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் அப்படிங்கிற ஒரு பெயரால் அழைக்கப்படணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்லாம அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து நிறைய மீனவர்கள் வந்து இந்த ரயிலின் மூலமாக சென்னைக்கு வருகிறார்கள். அவர்களோட வசதிக்காக அவர்கள் வந்து மீன்களை எல்லாம் கொண்டு வருவார்கள். அவர்களோட வசதிக்காக மீன்களை பதப்படுத்தும் வசதி, அதாவது இது போன்ற மீன்களை பதப்படுத்தும் வசதி வந்து இந்த ரயில் பெட்டிகளில் அமைக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு முக்கியமான கோரிக்கை. ரயில் பெட்டிகளில் இது போன்ற மீன்களை பதப்படுத்தும் வசதி இருந்தால் மீனவர்களுக்கு வந்து அது ஒரு முக்கிய நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவரோட கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கைகளையுமே நிறைவேற்றணும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களோட ஒரு முக்கியமான கோரிக்கையா இருக்கு.